அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி கார்த்திகை 9ஆம் தேதி இரவு 9 மணி வரைக்கும் உத்திராட நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமையும் விருத்தி நாமயோகமும் இணைந்து வருவது ஒரு சிறப்பான நாள். விருத்தி நாமயோகத்தில் குலதெய்வத்தை யாரெல்லாம் முறையாக அவங்களோட குலம் விருத்தி ஆகும், தன்னோட குலமும் கோத்திரமும் விருத்தியாக விருத்தி நாமயோகத்தை பிடிங்க. விருத்தி நாமயோகம் 11:20லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த 11:20க்கு மேலே விருத்தி நாமயோகத்தில் போய் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் சும்மா நமஸ்கரித்தாலே போதும், நமஸ்காரம் பண்ணாலே போதுமானது. முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்கள் குலம் விருத்தியாக விருத்தி நாமயோகம் சிறப்பான நாமயோகம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு குலதெய்வத்தை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி. இந்த அங்காள பரமேஸ்வரியை யாரெல்லாம் குலதெய்வமாக கும்பிட்றீங்களோ நீங்கள் எல்லாருமே பூர்வ ஜென்மத்தில் ஏதோ ஒரு விதத்தில் புண்ணியம் பண்ணிருக்கீங்க. உங்கள் குலத்துக்கு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி குலதெய்வமாக வருதுன்னா உங்கள் குலத்தை சேர்ந்தவங்க பாரம்பரியம் மிக்கவர்கள். பாரம்பரியமாய் வாழையடி வாழையாக பல விசேஷமான நற்பண்புகளை கொண்ட பாரம்பரியத்தில் வந்தவங்க தான் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியை குலதெய்வமாக கும்பிட முடியும். யார் இந்த அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசனின் மனைவி, அதாவது சிவபெருமானின் மனைவி ஆகிய பார்வதி தேவியின் உக்ர அவதாரமான மகாகாளியின் மறு உருவம்தான் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி. அங்காள பரமேஸ்வரியை கும்பிட கும்பிட உங்களுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறதே காணாமல் போயிடும். இந்த குலத்தில் பிறந்தவங்க நற்பண்புகளை உடையவர்கள். ஆனால் அதே நேரத்தில் வைராக்கிய குணம் உடையவர்கள். அதே போல் இந்த குலத்தில் பிறந்தவங்க அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா முன்னாடி வந்து நிற்பாங்க. அடுத்தவங்க கண்ணில் நீர் வடிஞ்சால் இவங்களுக்கு உதிரமே கொட்டுற மாதிரி இருக்கும். இவங்க முறையாக குலதெய்வத்தை வணங்கி வந்தாக்கா இவங்க குலம் பயங்கர செழிப்பு, செல்வ செழிப்பு அடையும், பேரும் புகழும் அடையும். இந்த அம்மனுக்கு சிவராத்திரி அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷல். ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் அவங்கவுங்களுக்கு எங்கே குலதெய்வம் கோயில் இருக்கோ, அதாவது அங்காள பரமேஸ்வரி குலதெய்வமாக கொண்டவங்க அங்காள பரமேஸ்வரி கோயில் எங்கே இருக்கோ, அவங்களோட குலதெய்வமான கோவில் எங்கே இருக்கோ அங்கே போய் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி அங்கே 2 மணி நேரம் அமர்ந்து கோவிலை 11 முறை வலம் வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை அசூர வளர்ச்சி அடையும். உங்களோட குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு 24 மணி நேரத்தில் ஒரு நல்ல செய்தி வீடு தேடி வரும். இந்த குலத்தில் பிறந்தவங்க எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சமாளித்து வந்துடுவாங்க. அதே நேரத்தில் மரணம் ஒன்றை மட்டும் சமாளிக்க முடியாது, அது யாராலும் சமாளிக்க முடியாது. அதனால் அந்த டாபிக்குள்ளே போனோம். பாக்கி எல்லா கஷ்டத்தையும் சமாளித்து வந்துடக்கூடிய சக்தி இந்த அங்காள பரமேஸ்வரியை குலதெய்வமாக கொண்ட குடும்பத்தாருக்கு உண்டு. இதெல்லாம் உண்மைனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.